ஸ்டெர்லைட்டை பொறுத்த வரைக்கும் பல அரசியல் கட்சிகள், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல அரசியல் கட்சிகள் முன்னெடுத்தது போராட்டத்தை பங்கேற்றாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்திருக்கு. மற்ற கட்சிகள் இந்த இடத்துக்கு போராட வராம இருக்கிறதுக்கான காரணமா நீங்க என்ன பாக்குறீங்க?
நீங்க உங்களுக்கு தெரியாத என்ன காரணம்?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
சில லீடர்ஸ் சிங்கிள் இஷ்யூ பேஸ்ட் லீடர்ஸா ரைஸ் ஆகி வருவாங்க. நான் எங்களை பொறுத்தவரைக்கும் ஆல் இஷ்யூஸ் அவர் இஷ்யூஸ். எனக்கு எல்லா பிரச்சனையும் ஏன் பிரச்சனை, என் இனத்தின் பிரச்சனை. எனக்கு மாணவன், மீனவன், விவசாயி, நெசவாளர், தொழிலாளர், அது தச்சர், அப்படிலாம் என் நில பிரச்சனை, என் இன பிரச்சனை, அப்படிதான் நான் பார்ப்பேன். அந்த மாதிரி தான் இந்த போராட்டத்தை நான் எடுக்கிறேன். அணு உலை விரிவாக்கம்லாம் தடுக்கணும். அணுக்கழிவை இங்க பாருங்க, ஒரு பாருங்க, கர்நாடகாவில் அந்த நெய்வே அந்த இந்த நிலக்கரி சுரங்கத்து அது இப்ப இதாயிருச்சுல தங்க சுரங்கம் கோலாறு, அதுல வைக்கலாமா அப்படின்னு ஒரு கருத்து தான். அந்த கருத்துக்கு எல்லா கட்சிகளும் வீதியில வந்து அவன் அவன் கட்சி கொடியை விட்டுட்டு கர்நாடக கொடின்னு ஒண்ணு அதை வச்சுட்டு போராடி கருத்து தான், முடிவு எடுக்கல, அதுக்கே போராடி தடுத்துட்டான். ஆனா இதே எங்க அரசு எதையுமே கண்டுக்கல, இடிநகரையிலே புதைக்கலாம் அப்படின்னு அரசு இந்த முடிவு எடுக்கும்போது எதுக்கவே இல்லை. ஏன்னா அதை பத்தி அவன் கவலையே கிடையாது. ஏன்னா இவர்களுக்கு சாவவர்கள் தமிழர்களாக இருந்தால் சகித்துக் கொள்ளலாம், சிந்துகிற ரத்தம் தமிழன் ரத்தம் இருந்தால் ருசித்துக் கொள்ளலாம், கண்ணீர் கவலை ஒப்பாரி எல்லாம் ராகம் போல கேட்டு ரசிக்கலாம். இதுதான் இவர்களுடைய நிலைப்பாடு. அதனாலதான் நாங்க இந்த வெறி கொண்டு இந்த அதிகாரங்களை நினைக்கிறது காரணமே
2018 ஸ்டெர்லைட் போராட்டத்தில் ஈடுபட்ட துப்பாக்கி நடத்தப்பட்டது. அதில் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு அதிகாரிக்கு வந்து டிஜிபியை பதவி உயர்வு கொடுத்திருக்காங்க.
இந்த அதிகாரம் இப்படி செய்யும் தான் பாக்குறேன். நீங்க அம்மா அருணா ஜெகதீசன் அம்மா வந்து அதில் நேர் நின்று சாட்சின்னு சொன்ன ஒரு அரசியல் ஆள்னா நான் தான். 4 மணி நேரமா 5 மணி நேரமா நின்று நான் நேரடி சாட்சின்னு சொன்னேன். மற்றபடி யாரையும் கூப்பிட்டு அவங்க விசாரிக்கல. அவங்க கொடுத்த அறிக்கையில இவங்கெல்லாம் விசாரிக்கப்படணும், தண்டனை கொடுக்கப்படணும் தான். அவர் உயர் பதவி கொடுக்குற அதிகாரத்தை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆனால் தம்பி அண்ணன் உங்களுக்கு தான் சொல்றேன், துப்பாக்கி சூடு நடந்த உடனே 2 மாசத்துல நான் அதிகாரத்துக்கு வந்து இதுக்கான நீதியை பெற்று தருவேன்னு சொன்னது இன்றைய முதலமைச்சருங்கிறத நீங்க மறுக்க முடியாது. இப்ப என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அந்த துப்பாக்கி சூட்டுக்கு உத்தரவு பிறப்பிச்ச அதிகாரிக்கு நீங்க பதவி உயர்வு டிஜிபி ஆக்கி அப்படின்னா எப்படி? அந்த செயலை ஏற்று அந்த செயலை செய்தவருக்கு பதவி வருமான ரிவார்டு அப்ப எப்படி? ஏன்னா அவன் குரலற்றவன். நீங்க பாருங்க, இந்த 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 துயரங்களுக்கு ஆனாலும் பூரா மீனவ மக்களை தான் இருப்பான். நீ வேணா எழுதி வச்சு நீ இந்த நச்ச ஆலைகள் எங்கெங்க நிறுவப்பட்டிருக்கோ அவ்வளவு மீனவ கிராமங்கள் தான். ஏன்னா கேட்க நாதி கிடையாது, எங்களுக்குன்னு ஆள் கிடையாது. அப்ப அதான் பிரச்சனை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.